வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து உங்களுக்காக. உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுபாவங்கள் உண்டு. நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள், எப்படிப்பட்ட சுபாவம் உங்களுக்கு உண்டு. இதோ உங்களுக்காக அந்த கவிதை. கவிதை உன் சுபாவம் என்ன? கவிதை உன் சுபாவம் என்ன? நாலு பேருக்கு நீ மனதார நல்லது செய்தால் நாலு இடத்திலிருந்து உனக்கு நஞ்சு வரும். ஏன் தெரியுமா? நல்ல மனிதனாக நீ இருந்தால் நாலு பேர் உன்னை இதயத்தில் வைப்பார்கள். அதன் பொறாமையால் சிலர் உன்மீது கோபம் கொண்டு வீழ்த்த நினைப்பார்கள். நீரில் விழுந்த கொடுக்கானை நீ காப்பாற்றப் போனால் உன்னை கொத்த வரும். ஏன்? அது அதன் சுபாவத்தை காட்டும். ஆனால் நீ அதன் உயிரை காப்பாற்ற போராடினாய். உன் சுபாவத்தை நீ காட்டினாய். இயற்கையில் சில மனிதர்களின் குணங்களை மாற்ற முடியாது. நன்மை செய்ய பிறந்த நீ நன்மை செய். இது கடவுள் உனக்கு தந்த வரம். அந்த வரத்தை நீ கெட்டியாக பிடித்துக்கொள். ஒவ்வொரு மனிதனின் சுபாவங்களும் அவர்கள் செயல்களால் வெளிப்படுத்தப்படும். நாலு பேருக்கு நீ மனதார நல்லது செய்தால் நாலு இடத்திலிருந்து உனக்கு நஞ்சு வரும். ஏன் தெரியுமா? நல்ல மனிதனாக நீ இருந்தால் நாலு பேர் உன்னை இதயத்தில் வைப்பார்கள். அதன் பொறாமையால் சிலர் உன்மீது கோபம் கொண்டு வீழ்த்த நினைப்பார்கள். நீரில் வீழ்ந்த கொடுக்கானை நீ காப்பாற்றப் போனால் உன்னை கொத்த வரும். ஏன்? அது அதன் சுபாவத்தை காட்டும். ஆனால் நீ அதன் உயிரை காப்பாற்ற போராடினாய். உன் சுபாவத்தை நீ காட்டினாய். இயற்கையில் சில மனிதர்களின் குணங்களை மாற்ற முடியாது. நன்மை செய்ய பிறந்த நீ நன்மை செய். இது கடவுள் உனக்கு தந்த வரம். அந்த வரத்தை நீ கெட்டியாக பிடித்துக்கொள். ஒவ்வொரு மனிதனின் சுபாவங்களும் அவரவர் செயல்களால் வெளிப்படுத்தப்படும். உன் சுபாவம் என்ன? நன்றி. அன்பான கவி பிரியர்களே, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஓர் கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.